நேற்றைய தினம் நீங்க பத்திரிகைகளையும் செய்திகளையும் பார்த்திருப்பீர்களே, ஆனால் தந்தை பெரியாருடைய நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள் பகுத்தறிவுவாதிகள் என்று தங்களை தாங்களே சொல்லக்கூடிய பகுத்தறிவு கூட்டம் என்ன செய்திருக்கின்றார்கள்? பெரியாருடைய சிலைக்கு மாலையை போட்டு பெரியாருடைய நினைவிடத்துக்கு போய் அவருடைய நினைவிடத்துல அஞ்சலி செலுத்தக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம பார்க்கின்றோம். யார் யாரெல்லாம் நாங்க வந்து பகுத்தறிவாதம் பேசுகின்றோம் என்று சொல்கின்றார்களோ அத்தகைய அந்த பகுத்தறிவு கூட்டம் என்ன செய்கின்றது? கி வீரமணியாக இருக்கட்டும், மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், அதே மாதிரி வைகோ, இது போன்று திராவிட பாரம்பரியத்துல வந்தவர்கள், பகுத்தறிவு பாசறையில வந்ததாக தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் பெரியாருடைய சிலைக்கு போய் மாலை போட்டு பெரியாருடைய உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள் அப்படின்ற செய்திகளை நாம நேத்து படிக்கின்றோம். இன்னைக்கு பேப்பர்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா தலைப்பு செய்தியா இதைத்தான் வெளியிட்டிருப்பார்கள். இவ்வளவு பகுத்தறிவாதம் பேசினீர்களே, இது பகுத்தறிவா என்று சொல்லி யாராவது ஒரு கேள்வி எழுப்புகின்றார்களா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு மீடியாவும் இதுக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க. இந்த அறிவு ஜீவிகள் என்ன செய்கின்றார்கள்? இவங்க யாராவது இப்படி கேள்வி கேட்பாங்களா அப்படின்னா அவங்களும் கேள்வி கேட்கிற மாதிரி இல்லை. ஏன்பா இந்த மாதிரி வந்து ஒரு சிலையை வணங்கக்கூடாதுன்னு சொல்லி இவர்கள் வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டாங்களோ அதை இப்ப இவர்கள் நோக்கி கேட்கலாமா இல்லையா? அந்த சிலைக்கு போய் மாலை போடுறீங்களே, அது அந்த சிலைக்கு தெரியுமா? அந்த சிலைக்கு சக்தி இருக்கா? அந்த சிலை சந்தோஷப்படுமா? அந்த சிலைக்கு யாருதான் மாலை போடுறாங்கன்னு தெரியுமா என்று கேள்வி கேட்டு, ஏன் இப்படி பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி இப்படி மாலை மரியாதைன்னு பண்ணி ஏன் வீண் விரயம் பண்றீங்கன்னு கேட்டாங்கல்ல, அதே இது இந்த பெரியாருக்கு இவங்க மாலை போடுறதுன்னு கேட்கலாமா இல்லையா? அந்த பெரியார் சிலை தான் பெரியாரா? அந்த கல்லுக்கு இது தெரியுமா? பெரியார் சிலையா வைத்திருக்கக்கூடிய அந்த கல்லுக்கு போய் நீங்க மாலை போடுறீங்களே, அது அந்த பெரியாருக்கு தெரியுமா? இப்படி நீங்க போடக்கூடிய மாலையினால வீண் விரயம் இல்லையா? கல்லுக்கு வேற என்ன சக்தி இருக்கின்றது? அது தலையில ஒரு காக்கா வந்து எச்சம் போட்டா அந்த காக்காவை அந்த கல்லினால விரட்ட முடியுமா? அந்த கல்லுக்கு சக்தி இருக்கா? இதுதான் பகுத்தறிவா என்று நாம கேள்வி கேட்டால் இவர்களால பதில் சொல்ல முடியல. நாத்திகவாதம் பேசக்கூடியவர்கள் நாங்கெல்லாம் வந்து பகுத்தறிவு பாசறையில வந்தவர்கள், பகுத்தறிவாதிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் எதையெல்லாம் இவர்கள் விமர்சித்தார்களோ அதை இவர்களே செய்யக்கூடியதை பார்க்கிறோம். ஆனா என்ன, சிலை மட்டும் மாறி இருக்கு. அங்கிட்டு உள்ள கடவுள் சிலைக்கு பதிலா இங்க பெரியார் சிலையை வைத்திருக்கின்றார்கள். இதுதான் இதுதான் உல்டாவா நடந்திருக்க ஒழிய மற்ற செயல்பாடுகள் எல்லாம் ஒரே மாதிரிதான். நீங்க போய் தேங்காவை கொடுக்க போறீங்க, ஒரு தேங்காவை உடைக்கிறீங்க, அந்த தேங்காய் உடைக்கிறது கல்லுக்கு தெரியுமான்னா நீங்க போய் மலர் வளையம் வைக்கிறது அவருக்கு தெரியுமோ? அது என்ன நினைவிடத்துல போய் வைக்கிறது, நினைவிடத்துலதான் அவர் படுத்து கிடக்கிறாரு, நினைவிடத்துல வச்சா தான் அவருக்கு தெரியுமா அப்படின்லாம் கேள்வி கேட்கலாம்ல.
அப்ப என்ன அப்படின்னா, பகுத்தறிவுவாதிகள் என்று தங்களை சொல்லக்கூடியவர்களுக்கும் பகுத்தறிவுக்கும் துளியளவு கூட சம்பந்தம் கிடையாது. எல்லாம் வந்து பேசக்கூடியது பகுத்தறிவாதம் என்ற பெயர்ல மட்டும் பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லிடா போதுமா? பகுத்தறிவுக்கும் உங்களுடைய செயல்பாடுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பார்த்தோம், அந்த விவாதத்துல போட்டு கிளி கிளின்னு கிழித்து நாம வந்து நிரூபித்தோம். நாத்திகவாதிகளோட இதுவரைக்கும் ஒரே ஒரு விவாதம் தான். அதுக்கப்புறம் தலை தெறிக்க ஓட்டம் எடுத்தவர்கள் அதுக்கப்புறம் நம்ம பக்கம் திரும்பியே பார்க்கல. அந்த விவாதத்தை கேட்டோம், என்னப்பா பெரியாருடைய சிந்தனைகள்ன்றீங்க, பகுத்தறிவு பகலவன்றீங்க, அவர் எத்தகைய மூட நம்பிக்கையெல்லாம் சொன்னாரே, இது குறித்து நீங்க வாய் திறந்தீர்களா, கேள்வி கேட்டீங்களா, இதுதான் பகுத்தறிவா என்று சொல்லி அவர்கள் எது எதெல்லாம் கிறுக்குத்தனமாக இருக்கின்றதோ அவர்களுடைய அந்த நிலைப்பாடுகள்ல அந்த நிலைப்பாடுகள் எல்லாத்தையும் அள்ளி போட்டோம். அதாவது வந்து பெண்களை வந்து அடிமைப்படுத்துறாங்களா, அதனால கல்யாணத்தை ஒழிக்கணும்ன்றாரு. கல்யாணம் என்ற அந்த ஒரு ஒரு உறவு முறை ஒரு செட்டப் இருக்கிறதுனால தான் நாடு கெட்டு நாசமா போயிட்டு இருக்கு. கல்யாணத்தை ஒழிக்க வேண்டும், கல்யாணத்தை கிரிமினல் குற்றமாக ஆக்க வேண்டும் சொல்லி பெரியார் பேசியிருக்கிறார், பெரியார் எழுதி இருக்கின்றார். அப்ப அதெல்லாம் தூக்கி போட்டோம். தூக்கி போட்டா ஆமா சொல்லத்தான் செஞ்சாரு பெரியார், அப்படித்தான் சொன்னாரு என்று அவர்களே ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நிலைமை போகின்றது என்றால் இதுதான் பகுத்தறிவா? கேள்வியை கேட்டோம். பாப்பானுடைய விழாவை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இங்கே உள்ள தமிழ் விழாவை கொண்டாடுங்க, பொங்கல் கொண்டாடலாம், மாட்டு பொங்கல் கொண்டாடலாம்ன்றாரு. பொங்கல் கொண்டாடலாம், மாட்டு பொங்கல் கொண்டாடலாம்னா அப்ப அது வந்து சூரியனை வணங்குறது, மாட்டை வணங்குறதுக்கு உண்டான ஏற்பாடு தானே. மாட்டுக்கு போய் நன்றி செலுத்துறீங்களே, சூரியனுக்கு நன்றி செலுத்துறீங்களே, சூரியனுக்கு தெரியுமா? மாட்டுக்கு தெரியுமா? மாட்டுக்கு வந்து அதுக்கு பகுத்தறிவு இருக்கா? அதுக்கு போய் மாலையை போடுறீங்க, அதுக்கு அதை போட்டு என்ன பாடுபடுத்திக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு பேர் பகுத்தறிவா? அதுக்கு வந்து ஏதாவது உதவி செய்யறதா இருந்தா புண்ணாக்கையும் பருத்தி கொட்டையும் வாங்கி போட்டு போங்க, அதுக்கு மாலை போட்டா அதுக்கு என்ன தெரியும், அது வெறிச்சு ஓடத்தானே செய்கின்றது என்றெல்லாம் கேள்வியை கேட்டா பதில் சொல்ல முடியல. இப்ப வந்து ஏதோ நாங்க வந்து விவாதத்துக்கு தயார் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களாம், முஸ்லீம்களோட நாங்க விவாதிக்க தயார்னு. முதல்லையாவது வந்து குறிப்புகள்லாம் கொஞ்சமா இருந்துச்சு. இப்ப என்ன அப்படின்னா, இப்ப வந்து பெரியாருடைய பேச்சுக்கள் எழுத்துக்கள் எல்லாத்தையும் டோட்டலா தொகுத்து ரெடி பண்ணியாச்சு அம்புட்டும். அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் குடியரசு வார இதழ்ல பெரியார் எழுதிய அனைத்து கட்டுரைகளையும் தொகுப்பாக வாங்கி வச்சிருக்கிறோம். thowheed ஜமாத்தினுடைய அறிஞர்கள் எல்லாம் குறிப்பு எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க வண்டி வண்டியா வருது. ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தது சும்மா ஒரு நாற்பது ஐம்பது பாயிண்ட் மட்டும்தான் எடுத்து வச்சிருந்தோம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாற்றம் தாங்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வண்டி வண்டியா இவருடைய உணர்வுகளை குறிப்பெடுத்து வைத்திருக்கிறோம். அவருடைய பெரியாருடைய சிந்தனைகள் என்ற புத்தகத்துல ரெண்டு தொகுதிகளாக பல வேல்யூம்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த புத்தகங்கள் எல்லாம் லைப்ரரியில thowheed ஜமாத்துடைய மாநில தலைமை லைப்ரரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. thowheed ஜமாத்தினுடைய அறிஞர்கள் குறிப்பெடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்ப ஏற்கனவே பண்ண விவாதத்தை விட நூறு மடங்கு அதிகமான குறிப்புகள் இப்ப கிடைச்சிருக்கு. படிச்சு பார்த்தா எல்லாம் வந்து பகுத்தறிவுக்கும் அதற்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வளவு மோசமான கருத்துக்களை பகுத்தறிவு என்ற பெயரில் உளறி கொட்டி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து விவாதம் என்று வந்தார்கள் என்றால் ஏற்கனவே கிழிச்சது கம்மிதான், அந்த மாதிரி ஆயிரம் மடங்குக்கு மேல கிழிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதையும் இந்த பகுத்தறிவு பகலவர்களுக்கு நாம அறைகூவலாக சொல்லிக் கொள்கிறோம். ஏற்கனவே விவாதத்துக்கு கூப்பிட்டோம், ஒரு தடவை தலைதெறிக்க ஓடுனாங்க. அதுக்கப்புறம் வந்து இது சம்பந்தமான ஒரு செய்தி, ஒரு நிகழ்ச்சியை வந்து டிவியில ஒளிபரப்புறோம். திகாவினுடைய இளைஞரணி செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில இருந்து ஐயப்பன் என்ற ஒரு நிர்வாகி தொடர்பு கொண்டாரு. பெரியாரை பத்தி நீங்க தப்பா பேசுறீங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி தொடர்பு கொண்டாரு. நம்மள்ட்ட தான் பேசினாரு. நம்ம என்ன சொன்னோம், அப்படி கிடையாது, யாரு தப்பா பேசுனா சொல்லுங்க அப்படின்னா, pj வந்து இந்த மாதிரி நேத்து நடந்த நிகழ்ச்சியில ஒளிபரப்பான நிகழ்ச்சியில பெரியார் சொல்லாத கருத்தை சொன்னதா சொல்றாரு அப்படின்னு. இல்லைங்க, thowheed ஜமாத்தினுடைய பாலிசி என்னன்னா எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் அதை பேசுவோம். ஆதாரம் இல்லாமல் எங்களுடைய நிர்வாகிகள் அதை, எங்களுடைய அறிஞர்கள் அதை பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, உதாரணத்திற்கு ஒன்று சொல்வதாக இருந்தால் உங்களுக்கே தெரியாம இருக்கும். பெரியார் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு தெரியுமா, இந்த மாதிரி வந்து திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்தோடனே திருமணம் முடிச்சிடாதீங்க, அந்த பொண்ணோட வந்து கொஞ்சம் ரிஹர்சல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. உடல் கொண்டு ரிஹர்சல் பார்க்கணுமா, ஒரு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஓடணுமா, அப்படி அது நல்லா வந்துச்சுன்னா சரி ஓகே கரெக்டா இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுங்க. என்னங்கடா திருமணம் பண்றீங்க, மேலை நாட்டுல போய் பார்த்தேன் அவங்க எல்லாம் எந்த அளவுக்கு வந்து விவரமா இருக்கிறாங்க, நீங்க விவரம் கட்டத்தனமா இருக்கீங்கன்றாரு. அப்படியா பெரியார் இப்படி சொன்னார்? அவர் கேட்கிறாரு. யாரு? திகாவினுடைய இளைஞரணி செயலாளர், திருச்சி மாவட்டத்தினுடைய இளைஞரணி செயலாளர் கேட்கிறாரு, அப்படி சொன்னாரா? எங்க இருக்கு? குடியரசு இதழ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல ஜூன் மாசத்துல எழுதின கட்டுரையில பெரியார் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. இப்பதான் முதல் தடவையா கேள்விப்படுறேன், நீங்க எங்கள்கிட்ட வாங்க, இந்த மாதிரி வண்டி வண்டியா வச்சிருக்கிறோம், அம்புட்டே எடுத்து போடுவோம் அப்படின்னு ஆடி போய், அப்படியா, அப்ப இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா? இந்த மாதிரியான வண்டவாளங்களை தான் நாத்திகவாதிகளோட நடந்த விவாதத்துல அள்ளி போட்டோமே, வாயை திறந்தார்களா, வாயை பொத்திக்கிட்டு கேவலப்பட்டு போனார்களா இல்லையா அப்படின்ற செய்திகளை சொல்லி இது சம்பந்தமான டிவிடிகளை கொடுக்கிறோம்.
வேணும்னா தீக்கா சம்மதம், தீக்கால இருந்து நீங்க வாங்க விவாதம் பண்ணிக்கிறோம், தீக்கால பெரிய ஆள் யாரு அப்படின்னா வீரமணி தான் எங்களுடைய தலைவர், நம்ம வீரமணிக்கும் பிஜேபிக்கும் விவாதம் வச்சுக்கிறோமா அப்படின்னு இந்த இப்ப எங்களுடைய தலைமையை கான்டாக்ட் பண்ணி வீரமணி ஐயாவோட விவாதத்துக்கு தயாரா, நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. சொல்லி போன ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பிப்ரவரி ஒன்னாம் தேதி பேசினாரு. இப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் மாசம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்தை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. வீரமணி இருந்து இன்னும் கடிதம் வந்துகிட்டு இருக்கு. இதுதான் இவர்களுடைய நிலைமை. இப்ப வந்தார்கள் வைங்க, ஏற்கனவே பேசுறதை விட ஆயிரம் மடங்கு குறிப்பெடுத்து வைத்திருக்கிறோம். இவர் போய் கேட்டிருப்பாரு வீரமணிட்ட, thowheed ஜமாத்துல இருந்து விவாதம், டே அவங்கள்ட்ட போயிடாதடா, ஏற்கனவே போனவன் பட்ட பாடல எங்களுக்கு தெரியுமா என்று சொல்லி அவர் வந்து அலர்ட் ஆயிருப்பாரு. நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், யாரும் வரமாட்டார்கள். இந்த மாதிரியான பகுத்தறிவுவாதிகள் என்று தங்களை சொல்லக்கூடியவர்களுக்கு தெரியும். ஏற்கனவே நடந்த விவாதத்திலே சுதாரிச்சுக்கிட்டாங்க. அதுதான் இதுதான் உள்ள நிலைமையாக இருக்கின்றது. நாம வந்து இவர்களோட விவாதிக்க தயாராக இருக்கின்றோம். அந்த அளவிற்கு இப்ப சரக்குகள் நிறைய ரெடியாக இருக்கின்றது. இவர்கள் வருவார்களேயானால் இவர்களுடைய முகத்திரை கிழித்தெறியப்படும் என்பதை இவர்களுக்கு கூடுதல் செய்தியாக சொல்லிக் கொள்கிறோம். வெறுமனே வெட்டி வாதம் தான், வெட்டி பேச்சு தான். ஆனால் நம்ம கேட்ட கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடிஞ்சதா? பதில் சொல்ல முடியல. இந்த இப்ப போன போன வாரம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இறைச்சி கடையை தூட்ட திறக்க கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டிருக்காங்களே, இது சரியான்னு சொல்லி நம்ம வந்து ஒரு வாதத்தை வைத்து பேசுகின்றோம். இது வந்து பேஸ்புக்லையும் போடப்படுகின்றது. பேஸ்புக்ல போட்டா இந்த நாத்திகவாதிகளுடைய கமாண்டுகளை பாத்தீங்கன்னா, அப்ப சவுதி அரேபியால மட்டும் கடையை பூட்ட சொல்லலாமா ரமலான் மாசத்துல? கேட்கிற கேள்வியை பாருங்க. ரமலான் மாசத்துல சவுதி அரேபியால வந்து பகல் நேரத்துல ஹோட்டல்களை பூட்ட சொல்றாங்கன்னா எல்லாரையும் நோன்பு வைக்க சொல்லி நிர்பந்தப்படுத்தினாங்களா? அது நிர்வாக ரீதியான ஒரு செட்டப். எல்லாருமே நோன்பு வச்சிருப்பாங்க, டயர்டா இருந்துகிட்டு கடையை திறக்க முடியாததுனால அப்படி ஒரு டயத்தை மாத்தி வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அவங்க தங்களுடைய நிர்வாக செட்டப்புக்காக சில சட்டங்களை செய்வார்கள். கேள்வி கேட்கிறாங்க, ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வி மாதிரி. அது எப்படி வந்து நீங்கள் மட்டும் செய்யலாமா? அது வந்து சவுதி அரேபியான்றது வந்து muslim நாடு, அங்க முஸ்லிம்களுக்கு உண்டான சட்டம். இங்க இருந்து போய் குடியேறக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சட்டம் கிடையாதுப்பா. கமாண்ட் கொடுக்குறாங்க நம்ம மக்கள், muslim சகோதரர்கள் கமாண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்தா அதுக்கு வரிக்கு வரி பதில் சொல்லிக்கிட்டே கிடந்தாங்க. சும்மா எடக்கு முடக்கா கேட்கறதானே இவங்க வேலை, எடக்கு முடக்கா கேள்வி கேட்டு இருந்தாங்க. அதுல ஒரு சகோதரர் கேள்வி கேட்டு இருந்தாரு, சரிப்பா எங்களை சொல்றையில இது வந்து திணிக்கிறோம் போறோம் வர்றோம்னு சொல்றையில நீ என்னத்தை கிழிச்ச, பெரியார் என்னத்த பண்ணாரு? பெரியார் வந்து எவன் எல்லாம் குடுமி வச்சிருக்கிறானா அவன் குடுமியெல்லாம் அறுக்கணும்னு சொல்லி கட்டளை போட்டாரா இல்லையா? அப்ப வந்து நீ வந்து இந்த ஆட்சி அதிகாரத்துல வந்து உட்கார்ந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டனோடனே வாயை புத்திக்கிட்டு ஆளை காணோம். அதுக்கப்புறம் இப்ப வலை வீசி தேடி கொண்டிருக்கிறார்கள் நாத்தியவாதிகள். இதுதான் இவர்களுடைய நிலைமையாக இருக்கின்றது. இவர்களுடைய வாதம் வந்து மற்ற இந்துக்களிடத்திலையும் கிறிஸ்தவரிடத்திலையும் ஈடுபடலாம், பகுத்தறிவை அடிப்படையாக கொண்ட இஸ்லாத்தில் ஈடுபடுமா? இதுதான் இஸ்லாத்தினுடைய அறைகூலாக இருக்கின்றது. இந்த இஸ்லாமிய சித்தாந்தத்தின் முன்னாடி எல்லாரும் வெருண்டோடக்கூடிய கழுதைகளை போன்றவர்கள் தான் அப்படின்றதை இவர்களுக்கு கூடுதல் செய்தியாக பதிவு செய்து இவர்களையும் இஸ்லாத்தை நோக்கி அழைக்கின்றோம். இதே மாதிரியான நாத்திகவாதிகள் எல்லாம் இருக்கதான் செஞ்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இருந்தாங்க. யகூலூன இன்னா லமர்தூதுன ஃபில் ஹாஃபிரா ஐதா குன்னா இலா மன் நஹிரா காலு தில்க இதன் ஹர்ரத்துன் ஹாசிரா. நாங்க திரும்ப செத்து போனதுக்கு அப்புறம் மக்கி மண்ணா போனதுக்கு அப்புறம் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா என்று இவர்கள் கேட்கின்றார்கள். அப்படி திருப்பி எங்களை இறைவன் உயிர் கொடுத்து எழுப்பிட்டான்னா அது ரொம்ப நஷ்டமான ஒரு இழப்பீடு, நஷ்டமான ஒரு எழும்புதல் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஃபைன்னமாஹிய சஜரத்தும் வாஹிதா, ஒரே ஒரு சப்தம் தான். ஃபைதாஹும் பிஸ்ஸாஹிரா, வெட்ட வெளியில் நிற்பார்கள். எல்லாம் சொல்லி காட்டுறான். ஒரு சப்தத்துல உங்க எல்லாத்தையும் உயிர் கொடுத்து எழுப்புவோண்டா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி என்ன இறைவன் இல்லைன்னு மறுக்கிறியா? திருப்பி இறைவன் உயிர் கொடுத்து எழுப்புவானான்னு கேட்கிறியா? உன்னை ஆரம்பத்துல படைச்சவன் எவனோ அவன் தான் திருப்பி உன்னை உயிர் கொடுத்து எழுப்பத்த ஆற்றல் உடையவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவர்கள் வைக்கக்கூடிய அனைத்து வாதங்களுக்கும், இவர்கள் வைக்கக்கூடிய மூளையற்ற மூளை வறண்ட அனைத்து வாதங்களையும் தவிடுபொடியாக்கக்கூடிய வகையில பாயிண்டுகள் இஸ்லாத்தை இருக்கின்றது. நீங்க வாங்க, நல்ல முறையில உங்களுக்கு நாங்க எடுத்து சொல்றோம். உங்களையும் இந்த பகுத்தறிவு மார்க்கத்தின் பக்கம் வந்து நாம அழைக்கின்றோம். பெரியார் அதை சொல்லி இருக்கின்றார். தீண்டத்தகாதவனா இருக்கிறவன் இஸ்லாத்தை நுழைஞ்சிட்டான்னா தீண்டாமை ஒன்றும் இல்லாமல் போய்விடுகின்றது. இன இழிவு நீங்க islam தான் சரியான மருந்து என்று சொல்லி பெரியார் எதை மருந்தா சொன்னாரோ அத்தகைய மருந்தின் பக்கம், சரியான மார்க்கத்தின் பக்கம் இந்த நாத்திகவாதிகளையும் அழைத்து நிறைவு செய்கின்றோம். ஆயுதமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.